pakistan. வாய் கொஞ்சம் வாயாங்க பேசுகிறானுங்க இந்த பாகிஸ்தான்காரனுங்க. ஐயோ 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 ஐயோ, வாயினா வாய் அப்படியே தலைகீழ பேசுகிறானுங்க. எல்லாமே நெத்தியில் முளைச்ச மாதிரியே பேசுகிறானுங்க. கொஞ்சம் வாய் கிடையாதுங்க. அதாவதுங்க, சில ஊரில் சில பேர் சொல்லுவாங்க, தெரியாமலாங்க இவனை எல்லாம் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க, தெரியாமலாங்க அவன் அவனை அந்தந்த இடத்துல வைக்கணும்னு வச்சிருக்கிறாங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பாகிஸ்தானில் ஒருத்தனை அப்படி இருந்தால் பரவாயில்ல, அந்த நாடே அப்படி தான் இருக்குது. வாயினா வாய், இவனுங்களை இந்த வாய் மட்டும் இல்லைன்னு வைங்களேன், நாய் தூக்கிட்டு போயிடும். உண்மையிலே அறுக்க தெரியாதவனுக்கு ஆயிரம் க அறுக்கருவான்னு சொல்றது மாதிரி அப்படியே வாயினா வாய், அவனை இதை பண்ணுவேன், இவனை அதை செய்வேன், நாங்கள் யாரு தெரியுமா, இவன் பந்து வீச்சாளர் இல்லை, இவன் பேட்ஸ்மேன் இல்லை, பும்ராவை பொழந்துருவோம், நாங்கள் அவனை அதை செஞ்சிருவோம், இவனை இதை செஞ்சிருவோம், நாங்கள் யார் தெரியுமா. இவனுங்க தெரியாதனமாக ரெண்டு ஆட்டத்தை ஜெயிச்சு விட்டானுங்க. ரெண்டு ஆட்டத்தை எப்படியும் நேபாள்கிட்ட தோக்க வேண்டிய கேமு தப்பிச்சிட்டானுங்க. இல்லைன்னா நேபாள் கொஞ்சம் உஷாராக இருந்துச்சுன்னா அடிச்சு தூக்கி விட்டுருக்கோம். நேபாள ஏதோ ஒரு டீம் ஏதோ தட்டு தட்டு மாதிரி ஜெயிச்சுவிட்டு வாயினா வாய், ஒவ்வொரு முறையும் இவனுங்களுக்கு இருக்கக்கூடிய வாய் ஐயோ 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 ஐயோ, எப்படி அந்த ஊர்ல எல்லாம் இருக்கிறானுங்கன்னே தெரியல. இவ்வளவு வாயாங்க. அதாவதுங்க, இந்த ஓட்டப்பானைக்குள்ள நண்டு விட்டோம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதை விட இவனுங்க ரொம்ப அருவருப்பானவனுங்க, ரொம்ப அசிங்கமானவனுங்க, ரொம்ப கேவலமானவனுங்க. அதை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஊரு கிராமங்கள்ல சொல்லுவாங்க, இவங்களெல்லாம் அந்த வைக்கிற இடத்துல வைக்கணும்யா அப்படிம்பாங்க. செருப்பை வெளியில கழட்டி போட்டு போட்டு தான் போகணும், அதான் உண்மை. அப்போ செருப்பை வைக்கிற இடத்துல தான் வைக்கணும். அப்போ இந்த நாய்ங்களை வைக்கிற இடத்துல தான் வைக்கணுங்கிறது இந்த இடத்துல உறுதியாக இருக்கு. நம்மளுக்கு இந்த இந்தியா பாகிஸ்தான் சொல்லி போர் நடக்குது, சண்டை நடக்குது, இதுல எல்லாம் எனக்கு பெரிய உடன்பாடெல்லாம் கிடையாதுங்க. அவன் நாட்டை அவன் நேசிக்கிறான், சரிதான். அவன் நாட்டை அவன் நேசிக்கிறான், அவனோட இனத்தை அவன் நேசிக்கிறான், அதுக்கு ஆதரவு கொடுக்குறான், அது சரி. ஆனால் எந்த விதமான ஒரு திறமையும் இல்லாம வெறும் கையில மோளம் போட்டுக்கிட்டு, ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, வெறும் குண்டிய முனமா போட்டுக்கடி சமணமானு. மொட்டை முணங்குதான் மிளகு ரசம் கொதிக்குதான். இது எங்க அம்மா சொல்லக்கூடிய, அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு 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 பழமொழி. அந்த பழமொழியை இவங்களுக்கு சொல்லணும். யானை ஆடுதுன்னு, யானை அப்படியே ஆடுதுன்னு கழுதையும் ஆட நினைச்சிச்சான். அந்த கதை தான் இவனுங்களுடைய கதை. இப்போ இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பேட்டிங் பவர் என்ன, அது ஒரு டீம் அங்கே, அது அது ஒரு டீம் மாதிரி அங்கே இருக்குது. இந்தியன் டீம் நாளைக்கு தோக்கலாங்க, அது வேறு விஷயம். ஆனால் இந்தியன் டீம் இது ஒரு உண்மையிலே சொல்ல வேண்டும் என்றால், நம்மளாம் ஒரு காலங்களில் வெஸ்ட் இண்டீஸை பார்த்து பயப்படுவோம், ஆஸ்திரேலியாவை பார்த்து பயப்படுவோம், அப்பா என்ன அடி அடிக்கிறானுங்கன்னு. இன்னைக்கு டி டுவெண்ட்டி ஐபிஎல்ல எல்லாம் வேற வேற நாட்டுக்காரன், இங்கிலாந்துக்காரன்லாம் என்ன மாதிரி ஆடுறான், எப்படி அடிக்கிறானுங்க, அப்பா என்ன ஹிட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இன்னைக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருக்கிற முறை ஹிட்டரு, வர்றேன் போறவன்லாம் அடிக்கிறான், பயமறியான ஆயிட்டான் எல்லாருமே. அதுலேயும் இந்த அபிஷேக் சர்மாலாம் வந்ததுக்கப்புறம் ஆட்டத்தினுடைய டி டுவெண்ட்டி ஆட்டத்தினுடைய போக்கே மாறிடுச்சு. நான் ஆரம்பத்திலேருந்து ஒரு கருத்தை நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
இந்த T twenty செலெக்ஷனில் ரெண்டு பேரை நம்ம இந்த அகார்கர் காம்போ, அகார்கரும் காம்பீரும் காம்போ ஒரு நல்ல விஷயத்த பண்ணாங்க. என்ன தெரியுமா? நான் சொன்னதில் ஒரே ஒரு விஷயம், இந்த காம்போவில் ரெண்டு பேரும் எடுத்தாங்க. யாருன்னா இஷான் கிஷானையும், இஷான் கிஷானை எடுத்தது ஒரு சரியான ஒரு தேர்வு. அதற்கப்புறம் ரிங்கு சிங் எடுத்தது. இந்த ரெண்டு பேருக்கான தேர்வு ரொம்ப சிறப்பான ஒரு தேர்வு. இன்றைக்கு ஒரு ishankishan வந்து ஒரு உண்மையான போராளிங்க, ஒரு உண்மையான ஒரு வீரத்தில் போராளி. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அபிஷேக் சர்மாவை விட இஷான் கிஷானை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அபிஷேக் சர்மா வந்து நேற்று மலையில் முளைச்ச காலம், என்னைக்கு வேணாலும் புடுங்கி தூக்கி போடலாம். ஆனால் ishankishan அப்படிப்பட்ட ஆளு கிடையாது. சவுத் ஆப்பிரிக்காவோட ஆட்டத்தை பார்த்தீங்களா? அதாவது இஷான் கிஷானோட ஆட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஆட்டம் உண்மையிலேயே அந்த அந்த எக்ஸ்ட்ரா எனர்ஜி, அதாவது அவர் எப்படி ஃபர்ஸ்ட் பால்ல இருந்து விளையாடுறாரோ கடைசி பால் விளையாடுற வரைக்கும் சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட இரநூறு ரன்னுக்கு மேலே அடிச்சார். உங்க எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்குதா? சவுத் ஆப்பிரிக்காவில் வச்சு அந்த அளவிற்கு ஒரு அற்புதமான ஒரு பேட்ஸ்மேன். அவரை வந்து தேர்ந்து தேர்வு செய்தது என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே ஒரு அற்புதமான ஒரு அபாரமான ஒரு தேர்வு அப்படின்னு சொல்லலாம். டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் இந்திய அணியினுடைய இந்த இந்த செலெக்ஷன் கமிட்டி ரொம்ப சூப்பரான ஒரு செலெக்ஷன் கமிட்டி. இவங்க அற்புதமாக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. ஒன் டேல வந்து முன்ன பின்ன அப்படி இப்படி இருக்கும். டெஸ்ட்டு வந்து சுத்தமாக சொல்ல வேண்டியது இல்லை. ஒன் டேவை பொறுத்த வரைக்கும், டெஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ஒன்றா நம்பரு டுபாக் ஒரு செலெக்ஷன் கமிட்டின்னு நான் சொல்லுவேன். ஆனால் டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் நம்பர் ஒன் செலெக்ஷன் கமிட்டியில் உண்மையில நம்பர் ஒன்னு சொல்லலாம். The world best team அப்படின்னா இந்தியன் டீமை சொல்ல முடியும். இந்தியன் டீமை நீங்கள் சும்மா சாதாரணமாக கடந்து போய் இது the world best டீம்னு சொல்லிட முடியாது. நீங்கள் எல்லா விதமான திறமை படைத்தவர்களும் இன்னைக்கு உலக, அதாவது பயமறியான பூரா இங்கே தான் இருப்பான் போல. பயம்னா அவனுங்களுக்கு என்னன்னே தெரியாத அளவிற்கான பல்வேறு வீரர்கள் நம்ம டி டுவெண்ட்டியில் தான் இன்னைக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு கடலுக்குள் கண்டெடுத்த முத்து மாதிரி இன்னைக்கு T twenty team உண்மையிலே ரொம்ப அபாரமாக இருக்குது. ஒரு காலத்தில் ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்கெல்லாம் என்னதான் இருந்திருந்தாலும் சில நேரம் அடிப்பாங்க, சில நேரம் உருட்ட ஆரம்பிப்பாங்க. ஆனால் இப்போ உருட்டுறதுக்கு வேலையே இல்லை, ஒரே ஹிட்டு மட்டும்தான். பந்து வெளியில் போய்கிட்டே இருக்குது. இவங்கெல்லாம் ரெண்டு மூணு விக்கெட் போச்சுன்னா உருட்டு உருட்டுன்னு உருட்டிக்கிட்டு இருப்பாங்க, ரோலர் உருட்டுற மாதிரி. ஆனால் இன்றைய காலங்களில் எல்லாமே ஹிட்டு அப்படின்னு போய்கிட்டு இருக்கு. இந்த இன்னைக்கு விளையாண்ட ஒரு ஆட்டத்தினுடைய ஒரு ஒரு எப்படி அவங்க விளையாண்டாங்க, என்னென்ன தவறுகள் நடந்திருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். pakistan வந்து டாஸ் வின் பண்ணிரு டாஸ் வின் பண்ணி india கிட்ட கொடுத்தது மிகப்பெரிய ஒரு தவறு. ஒருவேளை மழைகளை வந்திருக்கும், மழை வந்திருந்தா கூட ஒருவேளை அவங்க அதை முன்னு அதை வந்து மழை பெஞ்சிருந்துச்சு, பிச்சு ஈரமாக இருக்குது அப்படின்னா அந்த நேரங்களில் யாரு கொடுத்துருந்துருக்கலாம், இந்தியாவுக்கு பேட்டிங்கே கொடுத்துருந்துருக்கலாம், பவுலிங்கை போட்டு இந்தியாவை மடக்கி இருந்திருக்கலாம். ஆனால் pakistan செஞ்ச பெரிய தப்பு என்னன்னா, இன்றைய அவங்க டாஸ் வின் பண்ணி இந்தியாவை பேட்டிங் கூப்பிட்டது மிகப்பெரிய தப்பு. இந்த இதாக இடத்த பொறுத்த வரைக்கும் நூற்றம்பது நூற்றி அறுபது ரன்னு அடிச்சிங்கனாவே நூற்றி அறுபது ரன்னுக்கு மேலே நீங்கள் எத்தனை ரன் அடிச்சிங்கனாலும் உங்களுக்கு லாபம் தான். நூற்றி அறுபது ரன் அப்படிங்கிறது பெ ஒரு பெரிய ஸ்கோரு இந்த கிரவுண்டில். அப்போ இந்த கிரவுண்டில் நூற்றி அறுபதுங்கிறதுனால சேசிங்கில் நீங்கள் நூற்றி அறுபது ரன்னை எடுக்க முடியுமா தொட முடியுமானா அது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். அப்போ pakistan செஞ்ச பெரிய தப்பு என்னன்னா, இதில் அவங்க செஞ்ச பெரிய தப்பு டாஸ் வினை தூக்கி india கிட்ட கொடுத்தது, டாஸ் வின் பண்ணி india கிட்ட பேட்டிங் பண்ண சொன்னது மிகப்பெரிய தவறு. இப்போ pakistan pakistan பந்து வீச்சாளர்களில் அவங்க பயன்படுத்திய தவறுகளை நான் சொல்கிறேன். என்னென்ன தவறுகளை பயன்படுத்தியிருக்காங்கன்னா, இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் எப்போவுமே அஃப்ரிடி ஒரு ஒரு ஓவர் ஓப்பன் பண்ணுவார். அவருடைய சிறப்பு, அவருடைய இது வந்து சரிதான். ishankishanஐ வந்து இவங்க ரொம்ப அதிகமாக அடிக்க விட்டுட்டாங்க. எப்படி அடிக்க விட்டாங்கன்னா, ishankishanஐ வச்சு ரெண்டு மூணு ஸ்பின்னர்ஸ் வச்சு தொடர்ந்து அர்பாரு, சைப் இவங்களை வச்சு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த நேரத்தில் இவங்க யாரை பயன்படுத்திருக்கணும்னா தாரிக்கை பயன்படுத்தியிருக்கணும். இந்த தாரிக்கை வந்து முதல்ல ஆறு ஓவர் ஆறு ஓவருக்குள்ளே கொண்டு வந்திருந்திருக்கலாம், அல்லது ஆறு டு பத்து ஓவருக்குள்ளே அடுத்த ஸ்பெல்லையாவது கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவரை பத்து ஓவருக்கு அப்புறம் கொண்டு வந்தது பெரிய தப்பு. அதுக்குள்ளே ishankishan என்ன பண்ணிட்டாப்புல, புரட்டி எடுத்துகிட்டு போயிட்டாரு. இதுதான் இவர்கள் இவர்களுடைய தவறுன்னு நான் சொல்லுவேன். மற்றபடி pakistan ஸ்பின் பவுலர்ஸ், எல்லா ஸ்பின் பவுலர்ஸுமே உண்மையில ரொம்ப அற்புதமாக பந்து வீசினாங்க. உண்மையிலேயே நம்ம பெ பெரிதாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு ஒரு சில பந்து வீச்சாளர்களுடைய பந்து வீச்சில், சைபோடைய பந்து வீச்சில எல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு அடி விழுந்திருந்தாலும், ஆனாலும் அவர் அற்புதமாக பந்து வீசினார். தாரிக் வந்து இங்கே வந்து பந்து வீச்சில் உண்மையிலே ஒரு பெரிய மிரட்டல் தோணியை கொடுத்தாப்புல, அதில் மாற்று கருத்தே இல்லை. ப பதினே பதினெட்டாவது ஓவர் போட்டு போடும்போதெல்லாம் பதினெட்டாவது ஓவர் போடும்போதெல்லாம் பதினேழு பதினெட்டாவது ஓவர்ல எல்லாம் கிட்டத்தட்ட வெறும் மூன்று ரன் கொடுத்துட்டு போறாப்புல. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பந்து வீச்சாக இருந்தது. அவருடைய பந்து வீச்சு உண்மையிலே இங்கே சிறப்பு வாய்ந்தது தான் தாரிக்கோட பந்து வீச்சு. தாரிக்கனுடைய பந்து வீச்சை நம்ம நம்ம ஆளுங்க தனிப்பட்ட ஒரு முயற்சியில் பயிற்சி எடுத்தாங்க. எப்பா இந்த இவனோட பந்தை தான் நம்ம முக்கியமாக ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம suryakumaryadav பந்து வீச்சு பயிற்சியில் எல்லாருக்குமே ishankishan, அபிஷேக் சர்மாவுக்கெல்லாம் இந்த பந்து வீச்சு பயிற்சியை அவருடைய தோணிகளை கு கொடுத்தாப்புல. இருந்தாலும் தாரிக் வந்து எரியிறாரு அப்படின்னு சொல்லப்பட்டது. இருந்தாலும் நமக்கெல்லாம் எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு வைத்தறிச்சல் இருக்கும். இவனை இவன் பாரு எரியிறான் பாரு, மாங்காய் அடிக்கிறான் பாரு, தேங்காய் அடிக்கிறான் பாரு அப்படின்னாங்க. மாங்காவும் அடிக்கலை, அவர் தேங்காவும் அடிக்கலை. அவர் உண்மையிலேயே இதுக்கு முன்னாடி அவர் எப்படி போட்டாரோ இன்னைக்கு அவருடைய அந்த ஆட்டத்தில் ஒவ்வொரு பந்துகளுமே இன் ஸ்விங்காக இருக்கட்டும், அவுட் ஸ்விங்காக இருக்கட்டும், கூகுளியாக இருக்கட்டும், ஐயோ ஐயோ இன்கட்டாக இருக்கட்டும், ஆஃப் கட்டாக இருக்கட்டும், ஸ்விங்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கட்டும், எல்லா விதமான பந்துகள்லையுமே பந்துகளை வந்து ரொம்ப சிறப்பாக போட்டார். ஆறு பந்துகளையும் ஆறு விதமாக போடுற பவுலர் அப்படின்னா இன்னைக்கு தாரிக்கு சொல்லலாம். சும்மா பந்தை கையில் வச்சுக்கிட்டு ஒரு பெரிய ஒரு மாயாஜலமான ஒரு பந்து வீச்சை வீசினவர் அவர் தான். இந்திய அணியினுடைய இப்போ ஸ்கோர் எங்கேயோ போய்கிட்டு இருக்கும்போதும் அவர் ஓவர் போடும்போதெல்லாம் மூணு ரன்னு நாலு ரன்னுன்னு கொடுத்து உண்மையிலேயே அவர் தான் இன்னைக்கு pakistan ஒரு சிறப்பான ஒரு பந்து வீச்சாளர் அப்படின்னு சொல்லலாம். அவர் ஒரு பத்து ஓவருக்கு அப்புறம் என்ன ரன்களை அதிகமாக கொண்டு போக விடாமல் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருந்தார். என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தாரிக்கை நீங்கள் முதல்ல ஆறு ஓவருக்குள்ளே நீங்கள் பவர் பிளேக்குள்ளே கொண்டு வந்திருக்கலாம். அல்லது பவர் பிளே முடிஞ்ச உடனே அவர் அந்த பத்து ஓவருக்குள்ளே பயன்படுத்தியிருந்தீங்கன்னா, அஞ்சு டு பத்து ஓவருக்குள்ளே பயன்படுத்தியிருந்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தி இருந்திருக்கலாம். ஒன்று, அவர் தாரிக்கு இருந்திருந்தாருன்னா இஷான் கிஷானை தூக்கியிருப்பார், நிச்சயமாக எடுத்திருப்பார். ஏன்னா அவர் அவர் வந்து ஒவ்வொரு பந்து வீச்சையும் ஒவ்வொரு விதமாக மாற்றி போடுறாரு. இது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு நீங்கள் அர்பாரா இருக்கட்டும், சாயிபா இருக்கட்டும், எல்லாருமே வந்து பந்து வீச்சுகளை ரொம்ப அற்புதமாக ஸ்விங் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்ச வரையில் இந்த ஸ்பின்னர்ஸ் இன்னைக்கு இன்னைக்கும் ரொம்ப அற்புதமாக ஒரு ஒரு மூணு நாலு ஸ்பின்னர்ஸ் இருக்கிறாங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நவாஸ் கான் வரைக்கும் போடுறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அவரெல்லாம் விட இந்த மூணு ஸ்பின்னர்ஸ் வந்து ரொம்ப மிரட்டினாங்க. அற்புதம், அபாரம். அந்த பால் வந்து எல்லா பக்கத்துலேயுமே ஸ்விங் ஆகுது, இன் ஸ்விங் ஆகுது, அவுட் ஸ்விங் ஆகுது, கூகுள் போடுறாங்க, இன்கட்டு அவுட் கட்டு. உண்மையிலே ரொம்ப அற்புதமான பந்து வீச்சு. pakistan உக்கு நீண்ட இடைவேளைக்கு பிறகு, நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு காலத்தில் நம்ம சக்லைன் முஸ்டாக்கு அஃப்ரிடி அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்போம். ஸ்பின்னர்ஸில் இன்னைக்கு காலங்களில் உண்மையிலேயே அற்புதமாக பந்து வீசி ஸ்பின்னர்ஸ் வந்து மிரட்டி இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இல்லைன்னா இவங்கெல்லாம் முந்நூறு ரனுக்கு போயிருப்பாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. அற்புதமான ஒரு ஒரு பந்து வீச்சில் இருந்தாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை அப்படின்னு நான் சொல்லுவேன். பந்து வீச்சுக்கு அவங்களுடைய பந்து வீச்சு ஒவ்வொரு பந்தும் இந்திய அணியினர் வந்து ரொம்ப ரொம்ப பய மிரட்டி வச்சாங்க அப்படின்னு சொல்ல முடியும். அதற்கடுத்து நம்ம இந்தியாவினுடைய இப்போ இந்த தாரிக்கை வந்து முதல்ல பயன்படுத்தியிருந்தாங்கன்னா நிச்சயமாக நான் சொல்கிறேன், ishankishan எடுத்திருப்பார். ishankishan எடுத்திருப்பார். டி இந்தியன் டீமில் ஒரு பிரேக்கப் கொடுத்துருப்பாரு. அதற்கப்புறம் டீமில் பெரிய தடம் தடுமாற்றம் வந்திருக்கும். தடுமாற்றம் வந்ததுனால என்ன செய்யலாம், பெரிய ஒரு இந்த ஸ்கோர் இவ்வளோ வந்திருக்குமான்ற ஒரு பெரிய கேள்விக்குறிகளை ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் அந்த கேப்டன் பண்ண பெரிய தப்பு, தாரிக்கை கடைசியில் கொண்டு வந்தது மிகப்பெரிய ஒரு தப்பு. அவரை முன்னாடியே கொண்டு வந்திருக்கணும். ஏன்னா ishankishan வந்து பயமரியானா விளையாண்டுட்டு இருக்கிறாப்புல. ishankishan உடைய ஆட்டத்தை கட்டுப்படுத்த தாரிக்கால முடிஞ்சிருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. உண்மையிலேயே அவர் ரொம்ப ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பவுலர் தாரிக் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அன்னைக்கு நம்ம சிக்கி சிக்கால வந்து சீக்காலாம் சொல்லியிருந்தாரு, ஸ்ரீகாந்த் ஐயாலாம் சொல்லியிருந்தாரு, அவன் தேங்காய் அடிக்கிறான் மாங்காய் அடிக்கிறான் அப்படின்னாரு. அங்கே தேங்காய் அடிக்கல மாங்காய் அடிக்கல, பர்ஃபெக்டான பந்து வீச்சு. ஆனாலும் பந்து வீச்சை கிட்டத்தட்ட இப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஃபிஃப்டீன் டிகிரி வரைக்கும் கையை சாய்ச்சி வீசலாம். ஆனால் இவ்வளவு டைம் எடுத்து போடுறாங்க அப்படிங்கும்போது உண்மையிலே இது இன்டர்நேஷ்னல் லால இதுவும் இடம் பிடிச்சிருக்கும் போல அப்படிங்கிறதும் மாற்று கருத்து இல்லைன்றது தெளிவாகுது. இப்போ நம்ம இந்திய அணியினுடைய பேட்டிங்கை பார்க்கும்போது நம்ம இந்திய அணி அபிஷேக் சர்மா எப்பொழுதுமே ஒரு அவர் எடுத்த உடனேயே சிக்ஸ் அடிக்கிறேன், ஃபர்ஸ்ட் பாலில் சிக்ஸ் அடிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டோட அவர் களமிறங்குறாரு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு. ஒரு பேட்ஸ்மேனாக இருக்கிறவன் எல்லா காலங்களையும் விளையாடணும். என்னைக்கோ ஒரு மேட்ச்சில் மட்டும் விளையாடுவேன், நான் அடித்தா சிக்ஸு தான் அடிப்பேன் அப்படின்னு சொன்னால் இது வந்து கிரிக்கெட்டுக்கு சரியானது அல்ல. கிரிக்கெட் என்பது ஒரு ஜென்டில்மேன் கேம். யுவராஜினுடைய வளர்ப்பு நம்ம அபிஷேக் சர்மா. யுவராஜ் சிங்கை போய் பாருங்க, எல்லா விதமான இக்கட்டான ஒரு சூழ்நிலைகளையும் யுவராஜ் சிங் இறங்கி பொறுமையாக நின்று என்ன செய்யணும் என்ன பண்ணணும்னு பார்த்து பக்குவமாக ஆடுவாப்புல. மிக குறைந்த பந்தில் சி ஐம்பது அடித்ததும் யுவராஜ் சிங் தான். ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸ் அடித்ததும் யுவராஜ் சிங் தான். ஆனால் யுவராஜ் சிங் அது டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையாக இருக்கட்டும், அப்போ ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை உலகக்கோப்பையாக இருக்கட்டும், எல்லாவற்றிலுமே ஆட்ட நாயகன் யுவராஜ் சிங் மட்டும்தான். அவர் அவர் ஒரு the best allrounder. அவரோட இடத்துக்கு இன்னைக்கு யாருமே இல்லைங்க. ஃபீல்டிங், பேட்டிங், பவுலிங்னு எல்லாத்துலேயுமே அட்டகாசம் பண்ணாப்புல நம்ம யுவராஜ் சிங். அதனால யுவராஜ் சிங்கினுடைய மானசீக குருவாக இருக்கக்கூடிய அபிஷேக் சர்மா, கிரிக்கெட்டுங்கிறது ஒரு ஜென்டில்மேன் கேம். அந்த ஜென்டில்மேன் கேமில் எடுத்த உடனே நான் ஒரே பாலில் சிக்ஸ் அடிப்பேன் அப்படின்னு நினைக்கிறது கேனப்பைய ஊரில் கிறுக்கு பையன் நாட்டாமைங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அப்படிப்பட்ட ஷேவா கூட முதல் பந்தில் ஃபோர் தான் அடிச்சிருக்கிறாரு. சிக்ஸ் அடிக்கணும்னு நினைக்கிறது தவறு. அவருடைய தொடர்ந்து வந்து எந்தெந்த பந்துகளை தொடர்ந்து இதே போல் இப்படி விளையாண்டுக்கிட்டு இருந்தாப்புலன்னா அபிஷேக் சர்மாவை ஸ்கெட்சு போட்டு தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மீண்டும் ஏற்கனவே யூஎஸ்லேயே உள்ளவங்களே ஸ்கெட்ச் போட்டாங்க. இதே போல் இவர் தொடர்ந்து சம்பவம் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புலன்னா இவரை அணியை விட்டு தூக்குவதற்கான வாய்ப்புகளும் எதிர்காலங்களில் நடக்கலாம். இன்னைக்கு வந்து இவர் பீக்கில் இருக்கார், அது வேறு விஷயம்.